கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக சங்கீதம் 73 3 முதல் 4 வரை உள்ள பகுதியை நாம் வாசிக்கலாம். துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்கள் இல்லை, அவர்களுடைய பெலன் உறுதியாயிருக்கிறது. வாசித்த இந்த பகுதி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் இதை இன்றளவும் நம்மால் பார்க்க முடிகிறது. அநீதியாக துன்மார்க்கமாக வாழும் மனிதர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பதும் அவர்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருப்பதும் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் தேவனை சார்ந்து நீதியாய் வாழ்பவர்கள் துயர நிலையில் இருப்பதும் இன்னும் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். 1971 முதல் 1979 வரை உகாண்டாவை ஆட்சி செய்த சர்வாதிகாரி இடி அமீன் ஒரு அரக்கனை விட கொடூரமாக வாழ்ந்தவன். தன் வாழ்நாளில் ஏறக்குறைய 5 லட்சம் மக்களின் மரணத்திற்கு அவன் காரணமாயிருந்தான். நாம் நினைக்கிறபடி இவன் திடீரென இடைவெளியில் மரித்து போகவில்லை. 70 வயதிற்கு மேல் வாழ்ந்தான். இவனுடைய மரணம் கொடூரமாக இல்லை, இயல்பாக இருந்தது. இதேபோல் தேவனுக்காக வாழ்ந்த ஒரு மனிதனை எடுத்துக்கொள்வோமானால், உதாரணமாக பேதுருவை எடுத்துக்கொள்வோமானால், வாழ்நாளில் தேவனுக்காக பல முறை சிறையிருப்பு, மரணம் கொடூரமாக இருந்தது. சிலுவையில் தலைகீழாக அடிக்கப்பட்டார். இது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் தேவன் அநீதி உள்ளவரா என்று யோசிக்க தோன்றும். கண்டிப்பாக தேவன் முற்றிலும் நீதி உள்ளவர். நாமே தேவனுடைய காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 9:27 சொல்லுகிறது, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி நீதியாக வாழ்ந்த மனிதனுக்கும் அநீதியாக வாழ்ந்த மனிதனுக்கும் மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. யாரும் அதற்கு தப்ப முடியாது. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த உலக வாழ்க்கை நிச்சயமாக தற்காலிகமானது. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போலவே நியாய தீர்ப்பிற்கு பின்பே ஒரு மனிதனுடைய நித்திய வாழ்வு துவங்குகிறது. தேவனை விசுவாசித்து நீதியாய் வாழ்ந்தவர்கள் நித்திய மகிழ்ச்சி கொள்ளும். தேவனை விசுவாசியாமல் அநீதியாய் துன்மார்க்கமாய் வாழ்ந்தவர்கள் நித்திய நிந்தைக்குள்ளும் செல்லுகிறார்கள்.
இக்கால பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பானதல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நீதியாய் வாழ்பவர்கள் வாழ்வில் அனுமதிக்கப்படும் பாடுகள் அவர்களுடைய விசுவாசத்தை வலுப்படுத்தவும் மரணத்திற்கு பின் அது அவர்களுக்கு மகிமையாகவும் இருப்பது ஆச்சரியமான ஒன்று. நம்முடைய இந்த உலக அறிவை கொண்டு தேவனுடைய காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. வேதமே நம்மை புரியாத நிலையில் தெளிவுபடுத்துகிறது. பாடுகளின் வழியாக சென்ற கிறிஸ்தவர்கள் நித்தியத்தை தங்கள் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்துதான் இந்த தற்காலிக உலகில் ஏற்பட்ட வேதனைகள், அவமானங்கள், மரணம் இவற்றை எளிதாக கடந்து செல்ல முடிந்தது. மரணத்திற்கு பின்பே மனிதனின் நித்திய வாழ்வு அல்லது நிரந்தர வாழ்வு துவங்குகிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டால் இந்த தற்காலிக உலகில் துன்மார்க்கரின் சுகபோக வாழ்வும் நீதிமான்களின் பாடுகளும் நம்மை ஆச்சரியப்படுத்தாது. நம்முடைய தேவன் என்றென்றைக்கும் நீதி உள்ளவராகவே இருக்கிறார். ஆமேன்.